ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, வேதசாஸ்திர இயல். பூர்வ மீமாம்சையாவது எது? பிரவச்சனம் செய்தவர் யார்? பூர்வ மீமாம்சை என்பது கர்ம மீமாம்சை ஆகும். வேதவியாசரின் சீடரான ஜைமினி ரிஷி இதனை மொழிந்தார். பூர்வ மீமாம்சை எத்தனை அத்தியாயங்களை உடையது? 12 அத்தியாயங்களை உடையது. உத்தர மீமாம்சையை பிரவச்சனம் செய்தவர் யார்? வேதவியாச பகவான். உத்தர மீமாம்சை எத்தனை அத்தியாயங்களை உடையது? 4 அத்தியாயங்களை உடையது. இதற்கு பிரம்மசூத்திரம் என்று பெயர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.